அச்சோ, சொன்ன மாதிரியே வந்துட்டானே.
யார் நீ? ஏய், என்ன வேணும்?
என் பேர் மாரி, எம்டெக் முடிச்சுட்டு டிசிஎஸ்ல ஒர்க் பண்றேன். நல்ல சேலரி தான். என் அப்பா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு. நானும் அக்காவும் அஞ்சு வருஷம் லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். அதை பத்தி பேச தான் இங்க நான் வந்திருக்கேன்.
நீ என் அக்காவை லவ் பண்றியா? உன்னை பார்த்த உடனே தெரிஞ்சிச்சுடா நீ என்ன ஜாதின்னு. ஃபர்ஸ்ட் என் வீட்டை விட்டு கிளம்பு. ஏய் திவ்யா,
நான் படிச்சிருக்கேன்.
நீ படிச்சவன் படிச்சிருந்தா மேல் ஜாதி ஆயிடுவியா? நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் நான் பாக்குறது உன் ஜாதியை மட்டும்தான். கீழ் ஜாதி பொறம்போக்கு. உன் அப்பன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நீ பேசுற விதம், நடக்கிற விதம், நிக்கிற விதம் இதெல்லாம் பார்த்தாலே நீ என்ன ஜாதின்னு நல்லாவே எனக்கு தெரியுது. நீ என் வீட்டு வாசல்ல கூட வந்திருக்க கூடாது. ஏ திவ்யா,
உங்க அக்காவை கொஞ்சம் கூப்பிடுங்க, நான் பேசிட்டு போயிடுறேன்.
ஒத்தா சொல்லிட்டே இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடா. என் வீட்டு கக்குச கழுவுற கருமத்துக்கு மரியாதையா உனக்கா?
ப்ளீஸ் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
ஒத்தா இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு, இல்ல உன் மூஞ்ச யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன்.
அப்படி என்ன பண்ணிடுவீங்க? உங்க அக்காவை கொஞ்சம் கூப்பிடுங்க.
உன்ன மாதிரி கீழ் ஜாதி நாய்ங்களெல்லாம் நான் பிறந்ததுல இருந்தே பார்த்துன்னுக்கிறேன். உனக்கெல்லாம் உயிரோடு இருக்கவே தகுதி இல்லை. இப்பவே உன்னை ஆடு மாடு மாதிரி அறுத்து போடுறேன், பாக்குறியா?
உங்க அக்காவை கூப்பிடுங்க, நான் பார்த்துட்டு போயிடுறேன்.
அத்தா சொல்லிட்டே இருக்கேன், தப்பாடா. டேய், உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன், யார் நீ?
அப்துல்லா வீடு இதுதானா?
டேய், எங்க வந்து என்ன கேட்குற? இது இந்து வீடு, கிளம்பு.
ஓ சாரி பிரதர், சாரி.
ஏய் உள்ள போ.
வேலைக்கு டைம் ஆகுது, பஸ் ஸ்டாப்ல வந்து ட்ராப் பண்ணுறான்.
நேத்தே நினைச்சேன்டா,
என்னை குத்தி போட நீ வருவேன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் வெயிட் பண்றேன்.
என் வீட்டு பொண்ணு பின்னாடி திரும்ப வராதடா.
நீ எடுத்துட்டு வந்த அந்த கத்தி உன்னை காப்பாத்தும்னு நினைக்கிறியா? உன் அக்காவுக்கும் எனக்கும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆயிடுச்சு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல. உன் அப்பா அம்மா செத்ததுக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்கிறதே உன் அக்கா தான்.
என்னது, ஒரு பொம்பளை என்ன பாத்துக்கிறாளா? என் அக்கா ஒன்றும் என்ன பாத்துக்கல, நான் தான் அவளை பாத்துக்கிறேன். என்னடா சிரிக்கிற, கீழ் ஜாதி புறம்போக்கு.
நீங்க இருக்கிற அந்த வீடு உன் பரம்பரை சொத்து எல்லாமே அவ பேர்ல தான் இருக்கு. நீ வேலைக்கு போக மாட்ட, படிப்பெருவும் கிடையாது, ஜாதி பெருமை பேசி சுத்திட்டு இருக்க. தனியா என்னடா பண்ண போற?
டேய், நான் ஜாதிடா, எப்படி என்ன நிலைமை வந்தாலும் நான் பொழைச்சிப்பேன்.
நாலு செவத்துக்குள்ள அடைஞ்சுக்கிட்டு ஜாதி பெருமையை பத்தி கத்திக்கிட்டே இருக்க பைத்தியக்கார கூட்டம் தானே நீங்களாம். நம்ம செய்யற தொழிலை வச்சு தானே ஜாதியை பிரிச்சாங்க. அந்த பரம்பரை முழுக்க அதே தொழிலே செய்வாங்கன்னு என்னடா கேரண்டி?
கோவில் சாமி முன்னாடி இருக்கிறவன் மேல் ஜாதி, அதே கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவன் கீழ் ஜாதி. என்னடா நியாயம் அதெல்லாம்?
நியாயம் மயிரெல்லாம் நீ பேசாத. நீ படிச்சு நல்ல வேலையில இருக்கலாம், ஆனா இதுக்கு முன்னாடி உன் அப்பா உன் தாத்தெல்லாம் என் வீட்டு கக்கூஸ் கழுவுனது மாறாது.
உன்னெல்லாம் யாராலையும் திருத்தவும் முடியாது, நீயும் திருந்தவும் மாட்ட. கடைசி வரைக்கும் உன் ஜாதியை புடிச்சிட்டே தொங்கு.
என் ஜாதி எனக்கு முக்கியம். என் ஜாதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரை வேணாலும் கொல்லுவேன்.
உனக்கு ரியாலிட்டி என்னன்னு இன்னும் புரியலடா தம்பி. புரியிறப்ப.
எனக்கு புரியவே தேவையில்ல.